அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, இந்த உலகில் தினமும் விரிவடையும் புத்தக உலகம் நம் கண்ணை, கருத்தை கண்டுகொள்ளாமலேயே நழுவி செல்கிறது என்று நான் கருதுகிறேன். அதுவும் ஓய்வு பெற்ற பிறகு புத்தகங்களை கண்ணால் பார்ப்பது கூட கடினமாக இருக்கின்றது. அப்படித்தான் ஒரு நூலை பற்றி மிக அற்புதமான பரிந்துரை ஒன்று ஒரு நண்பர் மூலமாக கிடைத்தது. ஆனால் அந்த புத்தகம் உடனடியாக வாங்கி படிக்க முடியாத சூழ்நிலை. எனவே வலைப்பக்கங்களில் அந்த புத்தகத்தை பற்றி எனது தேடலை ஆரம்பித்தேன். அதன் விளைவுதான் இந்த பதிவு. இனிமேல் தேடி பிடித்து படிக்க வேண்டிய கவிதைகளைப் போலவே தேடி பிடித்து படிக்க வேண்டிய புத்தகம் புதுத்தகம் என்று ஒரு பக்கத்தை திறந்து அதில் என்னுடைய கருத்துக்களை பதிந்து உங்களுடன் பகிரலாம் என்று கருதுகிறேன். அப்படி துவங்கிய முதல் பதிவுதான் இது. அதாவது கட்டாயம் படிக்க வேண்டிய நூல் The Promise. இது ஒரு ஆங்கில நாவல். Damon Galgut என்பவர் எழுதிய ஒரு குறிப்பிடத்தக்க நாவல். இந்த நூலின் ஒரு பகுதியை மட்டுமே நான் படிக்க முடிந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த பரிந்துரையை நான் அளிக்கிறேன். மனித வரலாற்றின் பின்னணியில் தனிப்பட்ட மற்றும் சமூக சக்திகளின் ஆதிக்கத்திலே மனித உறவுகள், சிக்கலான வாக்குறுதிகள், அந்த வாக்குறுதிகளின் கனம், கதை சொல்லும் ஆற்றல் ஆகியவற்றை இந்த நாவல் ஆழமாக எடுத்துச் சொல்கிறது. நூலாசிரியர் Damon Galgut அவர்களின் உரைநடை வாசகரிடையே பெரும் தாக்கத்தை எதிரொலிக்கும் வகையில் ஒரு அழுத்தமான கதையை பதிவு செய்திருக்கிறது. அதுதான் இந்த நூல் 2021ஆம் ஆண்டில் பூக்கர் விருதுக்கு தகுதி உள்ளதாக ஆக்கியிருக்கிறது. The Promise என்பது தென்னாப்பிரிக்காவில் அமைக்கப்பட்ட 4 தலைமுறை கால குடும்ப கதையாகும். ஸ்வார்ட் குடும்பம் பிரிட்டோரியாவிற்கு வெளியே ஒரு பண்ணையில் வசிக்கிறது. கதையில் வரும் மேனி, அதாவது குடும்பத் தலைவன், அவரது மனைவி ரேச்சல் மற்றும் ஆண்டன், ஆஸ்ட்ரிட் மற்றும் அமோர் ஆகிய அவரது குழந்தைகளை சுற்றி இந்த கதை பின்னப்பட்டுள்ளது. 1986இல் ரேச்சல் புற்றுநோயுடன் போராடி இறக்கிறார். அதாவது குடும்பத் தலைவி இறந்து விடுகிறார். அவள் இறப்பதற்கு முன்னே தன்னுடைய கணவனாகிய மேனியிடம், ஒரு இறுதி விருப்பத்தை வெளிப்படுத்துகிறாள். அதாவது அவர்களின் கருப்பின வீட்டு வேலைக்காரி சலோமிக்கு அவள் வசிக்கும் வீடு மற்றும் நிலத்தின் உரிமையை வழங்க வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாள். அத்து விருப்பத்தை தெரிவித்து இறந்தும் போகிறார். இருப்பினும் நிலத்தின் உரிமையை வழங்க முடியாமல் மேனி குடும்பத் தலைவன் மறுக்கிறார். குறிப்பாக சலோமி நிறவெறி சட்டங்களின் கீழே சட்டபூர்வமாக சொத்து வைத்திருக்க முடியாது என்பதே காரணம் என்று சொல்லுகிறார் அவர். நிறவெறி சட்டங்களின் முடிவுக்கு பிறகு கூட உடன்பிறப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் கூட இந்த வாக்குறுதி மட்டும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. ரகசியங்கள், விவகாரங்கள், சோகம் அவர்களின் வாழ்க்கையை எப்படி பின்னி பிணைந்து இருக்கிறதோ அதே போல குடும்பம், இனம், உடைந்த கடமைகள் போன்ற உணர்ச்சி மிக்க வரிகளுக்கு இடையே இந்த புத்தகத்தை படிப்பது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும், மனதை நெகிழ வைக்கும், உணர்வுபூர்வமானதாக இருக்கும் என்று கருதுகிறேன். இந்த கதையில் நான் சுட்டிக்காட்டியபடி கருப்பின வீட்டு வேலைக்காரியான சலோமிக்கு வீடு மற்றும் நிலத்தின் உரிமையை கொடுக்க குடும்ப தலைவி ரேச்சலின் இறக்கும் விருப்பம் இந்த வாக்குறுதி நாவலில் ஒரு மைய கருப்பொருளாக இருந்த போதிலும் அந்த விருப்பம் மறுக்கப்பட்டமைக்கு சரியான காரணங்களை வெளிப்படையாக நூலாசிரியர் குறிப்பிடவில்லை. ஆனாலும் நாம் பல சாத்திய கூறுகளை ஊகிக்க முடியும், சிந்திக்க முடியும். என்ன அது? முதலில் பச்சாதாபம் மற்றும் இரக்கம். ரேச்சல் பல ஆண்டுகளாக சலோமியுடன் நெருங்கிய பிணைப்பை வளர்த்து கொண்டிருக்கலாம். நிறவெறியின் போது ஒரு கருப்பின பெண்ணாக சலோமியின் போராட்டங்கள் மற்றும் கஷ்டங்களுக்கு சாட்சியாக இருந்த ரேச்சல் அவள் மீது அனுதாபம் கொண்டு அவளுடைய நல்வாழ்வை உறுதிப்படுத்த விரும்பியிருக்கலாம். சமூக நீதி மற்றும் சமத்துவம் இந்த தலைப்பிலே நிறவெறி சட்டங்களால் தொடரப்பட்ட இன அநீதிகளை ரேச்சல் வெறுத்திருக்கலாம். சலோமிக்கு அந்த சொத்தை வழங்குவதன் மூலம் நிறவெறி அமைப்புகளுக்கு, அந்த நிறவெறி ஆதரவாளர்களுக்கு ஒரு சவால் விடுவதையும் ஒரு சிறிய நீதியை வழங்குவதையும் நோக்கமாக கொண்டே தனது விருப்பத்தை வெளியிட்டிருக்கலாம். அடுத்தது மீட்பு மற்றும் குற்ற உணர்வு அடிப்படையில் பார்த்தோமானால் ரேச்சலின் நோய் மற்றும் வரவிருக்கும் மரணம் அவள் மனதிற்குள் தான் எடுக்க வேண்டிய ஒரு சமூக நீதி பற்றிய ஒரு முடிவை அவளுக்கு காட்டியிருக்கலாம். அவள் வாழ்க்கையை பற்றி புதிதான ஒரு சிந்தனையை தோற்றுவித்திருக்கலாம். ஒருவேளை அவள் நிறவெறி எனும் கொடும் அநீதிக்கு துணை போன தன்னுடைய குற்ற உணர்வை தணிக்கும் விதத்தால் சலோமியின் பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலம் திருத்தம் செய்யவும் விரும்பியிருக்கலாம்.
இதனுடைய சிக்னல், அதாவது குறியீட்டு சைகை என்னவென்றால், இந்த கதையினுடைய நீதி என்று சொல்லப்படி பார்க்கும்போது, ரேச்சலின் வாக்குறுதியானது சொத்து உரிமையை விட அதிக தாக்கம் ஏற்படுத்தும் ஒரு சமிக்ஞை, சிக்னல் ஆகும். இது நம்பிக்கை மற்றும் சிறந்த எதிர்காலத்தினை விருப்பத்தை குறிக்கிறது. சட்ட எல்லைகளை மீறும் ஒரு வாக்குறுதி மூலம் நிறவெறி கொண்ட ஒரு சமுதாயத்தை கண்டனம் செய்யும் அளவிற்கு ஒரு போராளி போல் ஆயுதம் எடுத்து ரேச்சலின் அந்த இறுதி விருப்பம் நிலைபெறுகிறது என்பது இந்த கதையின் அசைக்க முடியாத ஒரு நீதி. அதுவே இதனுடைய ஆதிக்கம் என்று நான் கருதுகிறேன். மொத்தத்தில் ரேச்சலின் விருப்பம் அவளது மனிதநேயம், இரக்கம் மற்றும் அவளது காலத்தின் ஏற்ற தாழ்வுகளை சரி செய்யும் விருப்பத்தை பிரதிபலித்தாலும், ஒரு தனி மனித சாதாரண குடும்ப தலைவி சமூக மாற்றத்திற்கு வழிவகுக்கும் இது போன்ற சிக்கலான உந்துதல்களை தோற்றுவிக்க முடியும் என்று இந்த நாவல் அதை களமாக்கி நம் நெஞ்சத்தை கவர்கிறது அல்லவா? இது போன்ற அருமையான புத்தகங்களை, அருமையான களங்களை கொண்ட புத்தகங்களை நாம் படிக்க வேண்டும். மனித நேயம் எப்படி வரம்பு கடந்து பயணிக்க முடியும் என்பதற்கு நாம் அவைகளை பார்த்து நம்முடைய நெஞ்சங்களில் ஒரு அருமையான ஒரு மேன்மையான ஒரு பண்பாட்டு உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கருதுகிறேன். இந்த மாதிரியான புத்தகங்களை நண்பர்கள் எங்கு படித்தாலும் அதை அறிமுகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.